திருவள்ளூரில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு மிதிவண்டி போட்டிகளை சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பாலகர்களுக்கும் தனித்தனியாக மிதிவண்டி போட்டிகளை சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த மிதிவண்டி போட்டியில் 13 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கு 15 கிலோமீட்டர் வரையிலான தூரமும், மாணவியர்களுக்கு 10 கிலோமீட்டர் வரையிலான தூரமும் மற்றும் 15 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கு 20 கிலோமீட்டர் வரையிலும், மாணவியர்களுக்கு 15 கிலோமீட்டர் வரையிலும் மற்றும் 17 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கு 20 கிலோமீட்டர் வரையிலும், மாணவியர்களுக்கு 15 கிலோமீட்டர் வரையிலும் என மிதிவண்டி போட்டிகள் நடத்தப்பட்டன. சாதாரண மிதிவண்டிகளை மட்டுமே அனுமதிக்கப்பட்டு நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களையும் அமைச்சர் நாசர் நேரில் வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சந்திரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் விளையாட்டு வீரர்களும் கலந்து கொண்டனர்.